டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் வளங்களை பயன்படுத்தி தாங்கள் முன்னேறினால் தன்னிறைவு பெற்ற வளர்ச்சி அல்ல முன்னேற்றமாக இருக்க முடியும் என்ற சிந்தனையில் எங்கள் உள்ளத்திலே நாங்கள் முடிவெடுப்பது உள சிந்தனை அல்ல உளப்பலம், நாங்கள் உள்ளத்தை பலப்படுத்துவது என்ற வகையிலேயும் இன்று மனிதன் எதை உறுதியாக நினைக்கிறானோ அதுவாகவே அவன் மாறிவிடுகின்றான். இது வந்து பைபிள்லையும் தெரிவிக்கப்பட்டதாக இருக்கிறது. உளவியல் ரீதியாகவும் நாங்கள் எதை நினைக்கிறோமோ அதே ஆகவே மாறிவிடுகிறோம் என்றும் கருதப்படுகிறது. ஏற்கனவே வெளிவந்திருக்கு, பல ஊடகங்களில் வெளிவந்திருக்கு இந்த கருத்து. இது பொது கருத்து தான். நாங்கள் மீள மீள நினைவுபடுத்துகிறோம் என்று சொல்லக்கூடாது. நாம் எவ்வாறு இன்றைய நிகழ்வில் அவ்வாறு பார்க்க போகிறோம் என்றால் பார்க்க வேண்டும். பொறுமையாக இருங்கள், இதோ விளக்கம் இருக்கு. அது அடிக்கடி எமது உள்ளத்தில் எதை நினைக்கிறோம் அதை அடைவதற்கு ஏற்றவாறு நாம் சிந்திப்பதால் அதனை அடைய முடிகிறது என்பதை விளக்க வேண்டும். என்னென்னு சொன்னால், எனது இலக்கு டாக்டராக வரணும். அப்படியே சின்ன வயதிலிருந்து எந்த இலக்கு டாக்டராக வரணும் டாக்டராக வரணும்னு சொல்லி கொண்டா டாக்டர் ஆக போகிறது இல்லை. எந்த இலக்கு ஜிஜி போனோம்னாலே கோர்ட்ஸில் சட்டம் சட்டம் பேச வேணும் என்று சொல்ல இலக்கு இருந்தால் அது சொல்லி கொண்டிருக்கிறதால ஒரு ஆளும் அது வெற்றியை அப்படி அவரை போல் நீங்கள் சட்டம் கதைக்க முடியாது கோர்ட்ஸில். என்ன செய்யணும்னா, நாங்கள் பைபிளில் சொன்ன எந்த மத வழிகாட்டலில் சொன்னாலும், எந்த பெரியவர்கள் உங்களுக்கு வழிகாட்டினாலும், இந்த உயரிய இலக்கை அடையும், இந்த உயரிய பாதையில் போகணும்னு நீங்கள் வழிகாட்டினாலும் கூட, யார் வழிகாட்டினாலும் கூட, சிந்தனை என்பது எங்கே நாங்கள் எப்படி சிந்திக்கணும்னா, இதனை எப்படி எந்த நேரத்தில் எவ்வாறு எட்டி பிடிக்க முடியும் அல்ல அடைய முடியும், அவ்வாறு நாங்கள் சிந்தித்தால் தான் அந்த இலக்கை அடைய முடியும். அப்போ மதிலுக்கு மேலே பூனை என்றால் மதிலுக்கு மேலே பூனை எப்படி கையால் எட்டி பிடிக்க முடியும்? பிடிக்க இயலாது. அப்போ ஏணி வச்சு ஏறி பிடிக்கலாம். உயரத்தில் மா நல்ல மாம்பழம் இருக்குது, எப்படி பிடுங்கிறது? ஒன்று கொக்கத்தடி வச்சு பிடுங்கலாம், அல்லது ஏறி போய் பிடுங்கலாம். இந்த இந்த செயற்பாட்டு திட்டங்களை வடிவமைக்காமல், இவ்வாறான செயற்பாட்டு திட்டங்களை திட்டமிடாமல் இலக்கை அடைய முடியாது. அந்த ரீதியிலாவது நாங்கள் இன்று சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஊர்தி இயக்கும் போதும் இலக்கு குறித்து தான் பயணிக்கிறது. ஒரு வாகனம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா போகுதுன்னா அது இலக்கு இருக்கு. அப்போ மனித முயற்சியிலையும் ஒரு இலக்கை தீர்மானிக்க வேணும். நீங்கள் எதை தீர்மானிக்க அந்த இலக்கை தீர்மானிக்க. அப்போ டிரைவர் வாகனத்தை செலுத்துவது தான் அந்த பயணத்தின் இலக்கு. அப்போ ஓட்டுநரும் உழைப்பு யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியாவுக்கு ஊர்தி செல்வதற்கான இலக்கில் போகுது.
எங்களது இலக்கு என்னவா இருக்கணும்? பணக்காரனாகணும். அப்போ காசு அரைவாசி காசு மிச்சம் முடிச்சு வச்சு வச்சு கொண்டு அரைவாசி காசுல திண்டு குடிச்சு வாழ்ந்தால் கொஞ்சம் காசு மிச்சமாக இருக்கும். கொஞ்ச காலத்தில் பணக்காரனாகலாம். இலக்கு என்னவோ அதற்கேற்ற மாதிரி வாழ்வதன் ஊடாகத்தான் இலக்கை அடைய முடியும் என்ற சிந்தனை எங்கள் மண்ணில், எங்களோட உள்ளத்தில் வரும். மண்ணில் விதைக்கிறது தான் மண்ணில் விளையும், மனதில் விதைக்கிறது தான் மனதில் விளையும். அவை எதை சிந்திக்கிறோம் என்றது தான் ஆகும். அதிக வருவாய் ஈட்டவும் பயன் வழங்குனர் அல்ல பயன் பெறுநர் நல்லுறவு தேவை. இப்போ நான் ஒரு வணிகம் செய்கிறேன்னு வச்சுக்கொள்வோம். அப்போ என்னோட வாடிக்கையாளரை நான் அனுசரித்து வாடிக்கையாளர் கேட்குற எல்லாத்தையும் வடிவாத்திரமாக கொடுத்தா தான் வாடிக்கையாளர் திரும்ப திரும்ப நடுவார். அதனால நான் வணிகத்தை மேம்பட செய்கிறேன். நான் ஒரு ஆசிரியர் அப்படி வச்சுக்கொள்வோம். மாணவர்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்தி கேள்வி இந்த கேள்விக்கு இதுதான் முடியும் என்று சொல்லி படிப்பிச்சா அது படிப்பித்தல் அல்ல. இவ்வாறு கேள்வி கேட்கப்பட்டால் இவ்வாறு பதிலளிக்க முயற்சி எடுக்க வேணும் என்று விளக்குவதுதான் படிப்பித்தல். அவ எக்ஸாம்பிள் கற்பித்தல் வேண்டாம். அறிவுசார் விளக்க விளக்கி கற்பித்தலை வழங்கும் போது அந்த பிள்ளை பெற்றாருக்கு சொல்லி அக்கம்பக்கம் சொல்லி பல பிள்ளைகளை கூட்டி அப்போ நான் சிறந்த ஆசிரியராக பேர் எடுக்கலாம் வருவாய். ஒவ்வொரு எண்ணத்திலையும் நாங்கள் இலக்கு வைப்பது சரி, அதை சொல்லி திரிவதில் பயனில்லை. இலக்கு வைப்பது சரி, அந்த இலக்கை அடைவதற்கான வழிகளையும் செயற்திட்டங்களையும் திட்டமிடுங்கள். அதன்படி வாழ்க்கையில் உழைத்து கொண்டிருங்கள். அந்த இலக்கை எட்டி பிடிக்க தேவையில்லை, தானாகவே வந்து சேரும். அவ்வாறு தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். கற்பனை செய்யலாம், எதனை எப்படி எங்கு எவ்வாறு எந்த நேரத்தில் என்றவாறு கற்பனை செய்யலாம். அப்படி கற்பனை செய்யுங்கோ. அடிக்கடி கற்பனை செய்து கொண்டு வரைக்கும் கனவு கூட வரலாம். கனவு நித்திரையிலும் வரும். நோமல உட உண்ட தொண்டனுக்கும் உண்ட கலை இருக்கணும். சோர்வு அடைஞ்ச போதும் கனவு வரும். அவ்வாறு அப்துல் கலாம் சொன்னாங்க, கனவு காணுங்க என்றால் இவ்வாறு இலக்கு அடைய வேண்டும், இந்த இலக்குக்கு இவ்வாறான படிக்கட்டுகள் இருக்கு, அதனை நான் வடிவாக உழைத்து இலக்கை அடைய வேண்டும் உறுதி பூண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.